கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 58:11. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் இன்றைய நாளுக்கு இல்ல வருகிற நாட்களுக்கு என்ன பண்ண போகிறேன் என்று இருப்பீர்களேயானால், கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் நித்தமும் உன்னை நடத்தி. அப்படியென்றால் அவர் உங்களை எப்பொழுதும் உங்களை நடத்துவார். உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் நடத்துவார். உங்களுடைய கடினமான நேரத்தில் நடத்துவார். உங்களுடைய கவலையான நேரத்தில் நடத்துவார். சுகவீனமாயிருக்கும் போதும் உங்களை நடத்துவார். அவர் எப்பொழுதும் உங்களை நடத்துவார். பயப்படாதீர்கள். ஏனென்றால் அவர் மகா வறட்சியான காலங்களிலும் கூட உங்களை நடத்துவார். வறட்சியான காலம் என்றால் வறட்சியான நிலத்தில் பயிர்களை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் உங்களுடைய வறட்சியான காலத்தில் வாழ்க்கையில் கூட அவர் உங்களை செழிக்க வைப்பார். ஏனென்றால் அவர் உங்களை எப்பொழுதும் நடத்துகிறார். அவர் நடத்துகிறபடியால் உங்களுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குவார், சந்தோஷப்படுத்துவார். நீங்கள் பெலனற்று போகும்போது உங்களை பலப்படுத்துவார். உங்களுடைய எலும்புகளுக்கு பெலன் தருவார். நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல இருப்பீர்கள். வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பீர்கள். ஒரு தோட்டக்காரன் தோட்டத்திற்கு தண்ணீர் ஊற்றும்போது செடிகளும் மரங்களும் அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு அடுத்த நாளுக்குள் அது வற்றி போகிவிடும். ஆனால் உங்களுடைய தோட்டம் அப்படியிராது. உங்களுடைய தோட்டக்காரர் உங்களை எப்பொழுதும் நீர்ப்பாய்ச்சலாய் வைத்திருப்பார். வற்றாத நீரூற்றைப் போல இருப்பீர்கள். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை பார்த்தீர்களானால் பச்சை பச்சையென இருக்கும். அதேபோல உங்களையும் கர்த்தர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பை பார்ப்பீர்கள். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு எப்படி இந்த நாளை கடந்து போவேன், வருகிற நாட்களை எப்படி கடந்து போவேன், இந்த மாதம் முழுவதும் எப்படி கடந்து செல்வேன், கடனாளிக்கு என்ன பதில் சொல்வேன், பணத்திற்கு என்ன பண்ணுவேன், பணம் தரும்படியாய் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன், எப்படி கொடுப்பேன், வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், மருத்துவமனை செலவிற்கு என்ன பண்ணுவேன்? சரீர உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன பண்ணுவேன்? குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை. இப்படி ஏதாவது ஒரு காரியம் உங்களை கலக்கமடைய செய்யலாம். பயப்படாதீர்கள். கர்த்தரை விசுவாசிக்கிறவன் ஒருபோதும் வெட்கமடைய மாட்டான். கர்த்தர் கைவிடவும் மாட்டார். அவர் உங்களை எப்பொழுதும் நடத்துவார். மகா வறட்சியான காலங்களிலும் கூட நடத்துவார். உங்கள் எலும்புகளுக்கு பெலன் தருவார். நீங்கள் எப்பொழுதும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் எங்களை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் என் ஆத்துமாவை திருப்தியாக்கி என்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல வைப்பேன் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா நெருக்கடிகளையும் பிரச்சனைகளை காட்டிலும் நீர் பெரியவர். எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும். பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.